ஸோ எல்லாருக்கும் வணக்கம். எக்ஸாம்ஸ் டெய்லியிலிருந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஜாப் வேக்கன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறுவனத்தின் பெயர் என்ன அப்படின்னா மெட்ராஸ் உயர்நீதிமன்றம். பணியின் பெயர் examiner, reader, driver, office assistant என்று பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பணியிடங்கள் காலியாக இருக்குங்க. ஸோ இதுக்கு இந்த எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன்ல நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க கடைசி டேட் என்ன அப்படின்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? ஸோ இதோட கல்வி தகுதி என்ன அப்படின்னா அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்துல நீங்க எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க டைபிஸ்டா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் தேர்வு செய்யப்படும் முறை என்ன அப்படின்னா விண்ணப்பித்தார்கள் வந்து ரிட்டன் எக்ஸாம், ஸ்கில் டெஸ்ட் நடக்கும், அதுக்கப்புறம் நேர்காணல் கூட நடக்குங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை என்ன அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல விண்ணப்பிக்கலாம். ஸோ இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிக்குள்ள நீங்க வந்து விண்ணப்பிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எக்ஸாம்ஸ் டெய்லியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.